Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டிலேயே ஈஸியாக ஃபேஷியல் பண்ண மாதிரி நம்ம முகத்தை பளிச்சுன்னு மாற்றக்கூடிய ஒரு அருமையான face pack. இந்த face pack செய்ய நமக்கு தேவையானது ரோஜா இதழ்கள், ஆரஞ்சோட தோல் மற்றும் ரோஸ் வாட்டர். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு ரோஜாவோட இதழ்களை மட்டும் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு பழத்தோட தோலை மட்டும் எடுத்து ரெண்டையும் நிழல்ல காய வைங்க. நல்லா காஞ்சதும் ரோஜா இதழ்களை தனியாகவும் ஆரஞ்சோட தோல்களை தனியாகவும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் ரோஜா இதழ்களோட பவுடர் மற்றும் ஒரு டீஸ்பூன் ஆரஞ்சு இதழ்களோட பவுடர் எடுத்து அதில் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபேஸை நல்லா கழுவி சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மிக்ஸை முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணுறனால முகத்தில் இருக்க அழுக்குகள் மற்றும் டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகி முகத்துக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.